இந்திய அணி தேர்வுக்கு முன் உடற்தகுதியை நிரூபிக்கும் யோயோ டெஸ்டில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நிபந்தனையை மீண்டும் கொண்டுவர B C C I தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியில் தேர்வாக உடற்தகுதி கட்டாயமாக்கப்பட உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. விராட் கோலி கேப்டனாக இருந்த போதுதான் இந்திய அணி தேர்வுக்கு யோயோ டெஸ்ட் கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் பின்னர் வீரர்களின் காயம் காரணமாக யோயோ டெஸ்டில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நிபந்தனையை B C C I நீக்கியது. ஆனால் சில வீரர்கள் இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தொடங்கியதால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு நடந்த B C C I மதிப்பாய்வு கூட்டத்தில் மீண்டும் யோயோ டெஸ்ட் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரை எழுந்தது. பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் இந்த பரிந்துரையை ஆதரித்ததாக தகவல்கள் வருகின்றன. மதிப்பாய்வு கூட்டத்தில் பல வீரர்களின் ஒழுக்கமின்மை குறித்து பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் புகார் தெரிவித்ததாகவும் இதன் ஒரு பகுதியாகவே B C C I இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. வெளிநாட்டு தொடர்களாக இருந்தாலும் உள்ளூர் தொடர்களாக இருந்தாலும் அணி ஒன்றாகவே பயணிக்க வேண்டும் என்ற பரிந்துரையையும் B C C I முன்வைத்துள்ளது. வெளிநாட்டு தொடர்களில் பல நேரங்களில் வீரர்கள் தனியாக வருவது கவனத்திற்கு வந்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல் நீடிக்கும் வெளிநாட்டு தொடர்களில் அதிகபட்சம் இரண்டு வாரங்களுக்கும் அதற்கும் குறைவான நாட்களாக இருந்தால் அதிகபட்சம் ஒரு வாரத்திற்கும் மட்டுமே வீரர்கள் தங்கள் குடும்பத்தினரை அழைத்து செல்ல முடியும் என்றும் பயணங்களில் வீரர்களின் பொருட்களின் எடை நூத்தி ஐம்பது கிலோவுக்கு மேல் இருந்தால் அதற்கான செலவை வீரர்களை ஏற்க வேண்டும் என்றும் B C C I அறிவித்துள்ளது. டென்மார்க்கை சேர்ந்த உடலியல் நிபுணர் ஒருவரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த யோயோ டெஸ்ட். ஆரம்பத்தில் இது கால்பந்து விளையாட்டு வீரர்களின் ஃபிட்னஸ் அளவை சோதிக்கவே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஏனெனில் ஃபுட்பால், கிரிக்கெட் போன்ற எந்த ஒரு விளையாட்டையும் திறம்பட விளையாடி வெற்றி பெற ஃபிட்னஸ் அவசியம். அதிலும் ஃபுட்பாலில் ஏறக்குறைய தொண்ணூறு நிமிடங்கள் இடைவெளியின்றி முழு ஆற்றலுடன் போட்டியில் ஈடுபட வேண்டியது வரும். அதற்கு ஈடு கொடுக்க ஃபுட்பால் அணியில் உள்ள வீரர்களுக்கு உடல் தகுதி முக்கியமானதாக கருதப்பட்டதால் அவர்களுக்கு தான் ஆரம்பத்தில் யோயோ டெஸ்ட் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன் பிறகு நாளடைவில் கிரிக்கெட் போட்டிக்கும் இந்த டெஸ்ட் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக கிரிக்கெட்டில் டி டுவெண்டி போட்டிகள் வந்த பிறகு யோயோ டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகமாக மேற்கொள்ளப்படுகிறது. இன்டர்நேஷனல் கிரிக்கெட் அணி தேர்வின் போது யோயோ டெஸ்ட் முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த டெஸ்டில் தேறினால் மட்டுமே அந்த வீரர் அணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார். யோயோ இன்டர்மீடியன்ட் ரெக்கவரி டெஸ்ட் என்பதை தற்போது கிரிக்கெட் அணி தேர்வுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது பல்வேறு கட்டங்களை உள்ளடக்கியது. இருபது மீட்டர் நீளமுள்ள இடத்தை தேர்வு செய்து இருபது மீட்டரின் தொடக்கத்தை ஆரம்ப புள்ளியாக்கவும் அதன் இறுதியை முடிவு புள்ளியாக்கவும் குறித்துக் கொள்வார்கள்.
யோயோ டெஸ்டில் பங்கு பெறும் வீரர் இந்த இருபது மீட்டரின் ஆரம்ப மற்றும் முடிவு புள்ளிகளை ஓடிச் சென்று மாறி மாறி தொட்டு வர வேண்டும். நாற்பது வினாடிகளில் எத்தனை முறை அந்த இரண்டு புள்ளிகளையும் தொட்டு வர முடிகிறது என்பதை பொறுத்து அதில் கலந்து கொண்ட வீரருக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். முதல் லெவலில் அந்த வீரர் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட வேண்டியது இருக்கும். அடுத்த லெவலில் பதினொன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டராக வேகம் அதிகரிக்கப்படும். இதுபோல் மொத்தம் இருபத்தி மூன்று லெவல்கள் உள்ளன. ஒவ்வொரு லெவலுக்கும் வீரரின் ஓடும் வேகம் அதிகரிக்கப்படும். இந்த இருபத்தி மூன்று கட்டங்கள் ஒவ்வொன்றும் நாற்பது நிமிடங்கள் நடைபெறும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் இடையே அந்த வீரருக்கு பத்து வினாடிகள் ஓய்வு வழங்கப்படும். இந்த டெஸ்டில் கலந்து கொள்ளும் வீரர் இதில் பெறக்கூடிய மதிப்பெண்களின் அடிப்படையில் அவர் இதில் வெற்றி பெற்றாரா அல்லது தோல்வியுற்றாரா என்பது நிர்ணயிக்கப்படும். சிலர் இருபத்தி மூன்று லெவல்களையும் தாண்டி விடுவார்கள். சிலர் பதினைந்து பதினாறு லெவல்களிலேயே தங்களால் முடியவில்லை என்று நிறுத்திக் கொள்வார்கள். அது ஒவ்வொருவரின் ஃபிட்னஸை பொறுத்தது. கிரிக்கெட்டில் ஆண் பெண் இரண்டு அணியினருக்கும் இந்த டெஸ்ட் மேற்கொள்ளப்படுகிறது. யோயோ டெஸ்டில் கலந்து கொள்ளும் ஒரு வீரர் அதில் தேராமல் போகும் பட்சத்தில் அவருக்கு மேலும் இரண்டு முறை வாய்ப்புகள் தரப்படும். அவற்றில் வெற்றி பெற்று விட்டால் அவர் அணியில் இடம் பிடித்து விடலாம். அதிலும் வெற்றி பெறவில்லை என்றால் அவர் அணியில் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார். யோயோ டெஸ்ட் எடுக்கப்படும் நான்கு நாட்களுக்கு முன்பிருந்தே அதற்கு தயாராக வேண்டும். மது அருந்தி இருக்கக்கூடாது. யோயோ டெஸ்ட் எடுக்கப்படும் நேரத்துக்கு முன் நான்கு மணி நேரம் வரை எதுவும் சாப்பிடக்கூடாது. நான்கு மணி நேரத்துக்கு முன்பே கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நீர்ச்சத்தை இழக்காமல் இருக்க அதிகம் தண்ணீர் குடிக்க வேண்டும். யோயோ டெஸ்ட் டெஸ்டுக்கு செல்வதற்கு முன்பு ரன்னிங், ஜாக்கிங் போன்ற எளிய உடற்பயிற்சிகளை செய்தாக வேண்டும். இந்த யோயோ டெஸ்டை விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்லாமல் தங்கள் ஃபிட்னஸை சோதித்து பார்க்க விரும்பும் மற்றவர்களும் செய்து கொள்ளலாம். இந்த பரிசோதனையை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதலை ஃபிட்னஸ் பயிற்சியாளரிடமோ உடலியல் நிபுணரிடமோ பெற்றுக்கொள்ளலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.